ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் ஆடி கிருத்திகை அன்று முருகனுக்கு விரதமிருந்து வழிபட்டால் கிடைக்கின்ற பயன்கள் பற்றி பார்க்கலாம். முருகப்பெருமானுக்குரிய முக்கிய விசேஷ மற்றும் விரத நாட்களில் ஆடி கிருத்திகை ஒன்று. மாதந்தோறும் கார்த்திகை நட்சத்திரம் வந்தாலும் மூன்று கார்த்திகைகள் ரொம்பவே முக்கியமானது. அது உத்தராயண காலத்தில் துவக்க மாதமான தை மாதத்தில் வருகின்ற தை கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வருகின்ற பெரிய கார்த்திகை, தட்சிணாயன காலத்தில் துவக்க மாதமான ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடி கிருத்திகை. இன்று மூன்று கிருத்திகைகளுமே ரொம்பவே முக்கியமானது. இதில் ஆடி கிருத்திகை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஆடி கிருத்திகை அன்னைக்கு முக முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதிலுமே உள்ள அனைத்தும் முருகர் கோயில்களிலும் சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள், வழிபாடுகள் நடக்கும். இந்த நாளில் பலவிதமான காவடிகள் எடுத்தும் அலகு குத்தியும் முருகப்பெருமானை வழிபட்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவாங்க. ஆடிக்கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. அப்படிங்கிறதுனால ஏராளமான பக்தர்கள் இந்த நாளில் பால் குடம் ஏந்தி வந்து முருகனுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். அந்த வகையில் கார்த்திகை விரதம் இருக்கிறவங்க பரணியில் துவங்கி கார்த்திகை முடிகிற வரைக்கும் விரதம் கடைபிடிப்பாங்க. ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகனை விரதமிருந்து வழிபட்டா கேட்ட வரங்கள் கிடைக்கும். குறிப்பாக குழந்தை வரம், திருமண வரம், பதவி உயர்வு இது எல்லாமே அமையும். செவ்வாய் கிரகத்தால் பாதிக்கப்பட்டவங்க, திருமண தடை, செவ்வாய் தோஷம், வம்பு வழக்குகளில் சிக்கினவங்க ஆடிக்கிருத்திகையின் விரதமிருந்து வழிபட்டால் பிரச்சனைகள், கவலைகள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை.